ஹரிகரே, கோவிந்தா, நாராயணா, பார்க்கல் வாசா, பன்னக செயலா, இந்த பூமாவை காப்பாத்தி வாருங்க சுவாமி ஆண்டவா. பச்சை நிறம் உந்த திருமேனி, பவளம் நிறம் அவன் செவ்விரலோ.
பச்சை நிறம் உந்தன் திருமேனி, பவள நிறம் உந்தன் செவ்விரலே.
பச்சை நிறம் அவன் திருமேனி, பவளம் நிறம் அவன் செவ்விரலே. மஞ்சள் முகம் மஞ்சளை நிறைந்தது
திருவுள்ளம் மஞ்சள் முகம் அவன் மேனி முகம், வெண்மை நிறம் அவன் திருவுள்ளம். மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் எழில் கண்டேன். மலர்களிலே பல மலர் கண்டேன், அதில் மாலவன் கருணை முகம் கண்டேன். நானிலம் நாரணன் விளையாட்டு, நாயகன் பெயரில் திருப்பாட்டு. ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, ஒரு கூத்து ஆயர்குல பிள்ளை விளையாட்டு, அடியவரென்றும் திருக்கூத்து. மலர்களிலே பல நிறம் கண்டேன், திருமாலவன் வடிவம் எழில் கண்டேன். மலர்களிலே பல மனம் கண்டேன், அதில் மாலவன் கருணை முகம் கண்டேன்.
சுவாமி பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபனே,
பாற்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபனே,
பார்க்கடலில் பள்ளி கொள்ளும் பத்மநாபனே, காக்க வேண்டும் இந்த வேளை,
காக்க வேண்டும் இந்த வேளை.
காக்க வேண்டும் இந்த வேலை ஆதரிப்பாய்.
மங்கை பூவே மாதரசே வாழி வாழியவே.
மங்கை பூவே மாதரசே வாடி வாழியவே.
மங்கை பூவே மாதரசே வாழி வாழியவே. கண் கலங்கி வாட வேண்டாம்,
கண் கலங்கி வாட வேண்டாம்,
கண் கலங்கி வாட வேண்டாம், பதுகை தருவேனே. மங்கை பூவே மா
மாதரசே வாடி வாழியவே.
ஹரிஹரி கோவிந்தா நாராயணா பார்க்கணும் வாசா பன்னக செயலா இந்த பூமாவை காப்பாத்த வாருங்க சுவாமி, வாருங்க சுவாமி.
சபாஷ். என் வார்த்தையெல்லாம் என் செவியிலே கேட்கின்ற போது என் செவிகளுக்கெல்லாம் இதமாக அல்லவா இருக்கிறது. இருந்தாலும் அது ஆனந்த மயத்தோடு உச்சரித்தால் இதமாக இருக்கும். ஆனால் அழுத கண்ணீரோடு இவ்வார்த்தைகள் எல்லாம் சொல்லிக் கொண்டிருக்கிறார். யார் வேண்டுமா இந்த பூ உலகத்தில் கலங்கலாம், அழுவலாம். ஆனால் இந்த பூமியில் வாழக்கூடிய யானை முதல் எறும்பு கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவங்கள் செய்யக்கூடிய அநியாயம், அக்கிரமம், நல்லது கெட்டது அனைத்தும் பொறுமையோடு இருந்து இந்த பூமியை காக்க வேண்டிய பெண் அல்லவா? ஒரு பெண் என்றால் பேய்க்கே மனமிறங்கும். அப்படி இருக்கும்போது பசி என்று வந்துவிட்டால் அந்த பசியை போக்குவது யார்? அன்னைக்கு வாரி வாரி கொடுக்கிறாள் அன்ன பூரணி. அதற்கு மேலான ஒரு பெண் இந்த பூமியை தாங்கக்கூடிய இந்த பூமா தேவி முப்பேற்பட்ட கண்ணீரும் கம்பளியுமாக ஓடி வந்து அருகரி கோவிந்த என்று என் பாதார கமலங்களை பற்றுகிறாயே, என்ன கூரை ஏது கூரை எடுத்துரைப்பாயே?
என்ன கூரை ஏது கூரை எடுத்துரைப்பாயே.
என்ன கூரை ஏது கூரை எடுத்துரைப்பாயே? அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பேன்,
அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பேன்,
அஞ்ச வேண்டாம் ஆதரிப்பேன், பதுகை தருவேனே. மங்கை பூவி மாதரசி வாழி
மாதரசே வாழி வாழியவே.
சுவாமி
மொத்தம் ஒருவருக்கு யாருக்கு கோபம் வருதோ இல்லையோ, தாயார்த்தா கூட கோபப்பட மாட்டான், கூட பிறந்த அண்ணன் அடிச்சா கூட கோபப்பட மாட்டான், தம்பி அடிச்சாலும் கோபப்பட மாட்டான், கூட பிறந்த அக்கா தங்கச்சி அடிச்சா கூட கோபப்பட மாட்டான். ஆனால் தொட்டு தாலி கட்டிய மனைவிக்கு ஏதாவது ஒன்றென்றால் உயிரை கூட கொடுப்பான் ஒரு கடமை. அப்பேற்பட்ட இந்த மனைவி இன்று அருகே கோவிந்தா நாராயணன் என்று நடித்திருக்கிறாயே உமா, மனதிற்கெம்பலிதாகவே மனதிற்கெம்பலிதாகவே என்னை குறித்து இது வேலை வர வைத்த இளமென்ன பூமாவி, அந்த விவரம் அதை உரைப்பாயே பூமாவி.
சுவாமி
மனமிக்க மனமிக்க வழியாக என குறித்து இரு வேளை வரவழைத்த விதம் என்ன பூமாவே, வந்த விவரம் அதை உரைத்திடுவாய் பூமாவே.
மனமிக்கு நீயும் மனமிக்கு இங்கே மனமிக்க மெலிதகனை என்னை குறைத்து இரு வேளையில் வர வைத்த விதம் என்ன பூமாவி, அந்த விவரம் அதை உரைப்பாயே பூமாவி. யாது காரணம் வேதனையாக போக்கிது நடந்தோ குருடீவன், யாது காரணம் வேதனையாக போக்கிது நடந்தோ குருடீவர், உரையன்னை போக்குவேன் பூமாவி, மன சஞ்சலம் போக்குவேன் பூமாவி.
மனமிக்க வழியாக என குறித்து இரு வேளையில் வரவழைத்த விதம் என்ன பூமாவே, வந்த விவரம் அதை உரைத்திடுவாய் பூமாவே.
ஏன் தெரியுமா?
ஏன்
உலகத்தில் வாழக்கூடிய ஜீவராசிக்கெல்லாம் நமக்கு யாரோ ஒருவன் துணை இருக்கிறான் என்ற ஒரு நம்பிக்கை இருக்கும். அந்த துணை யார்? உள்ளும் புறமும் இருந்து உலகத்தெல்லாம் வியாபித்துக் கொண்டிருக்கக்கூடிய யானை முதல் எறும்புக்கடை எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசி எல்லாம் இந்த குஸ்தியை வைத்திருக்கிறது. அதனால்தான் அதற்கு அடையாளமாக உலகத்தை படைக்கின்றானே பிரம்மதேவன். அவனை உந்தி கமலத்தில் தான் தோன்றிருக்கிறார். கமலம் என்றால் தாமரை. அப்படிப்பட்ட தாமரை மலரிலே நான்கு முகத்தோடு தோன்றிருக்கிறார் என் மைந்தன் பிரம்மதேவன். அவன் தோன்றி உலகத்தை எல்லாம் படைக்கிறான். அப்படி படைக்கின்ற இந்த மக்கள் என்ன செய்கிறார்கள், எப்படி வாழ்கிறார்கள், யார் யாரோடு இருக்கிறார்கள் என்று கண்களை மூடாமல் ஆயிரம் சிரமடைத்த ஆதிசேஷன் மீது நான் ஆத்ம ஞான பூஜையில் இருக்கிறேன், யோக நித்திரை கொண்டிருக்கிறேன். ஆனால் பார்ப்பவர் கண்களுக்கு ஆண்டவன் உறங்கி கொண்டிருக்கிறார் என்றுதான் தெரியும். ஆண்டவனாகப்பட்டவன் நான் முழுமையாக உறங்கிவிட்டால் இந்த உலகமே மண்மேடாகிவிடும். அதனால் தூங்காமல் தூங்கி இருப்பது அதுக்கு பேர் தான் யோக நித்திரை. அப்பேற்பட்ட யோக நித்திரை இருக்கின்ற இந்த ஆண்டவன் எப்பேற்பட்ட தெரியுமா?
எப்படிப்பட்டவர்?
வானோர்க்கு இனியமது சந்திவையாகும், நல்ல ஞானியர்க்கு அவர் செய்யும் தவநிலையே சஞ்சிவையாகும்.
ஆகும் வானோர் கிளியமுதே சஞ்சீவியாகும். அந்த ஞானியர் கேட்ட நவநிலைய சஞ்சீவியாகும். ஆகும் ஆகும்.
கற்புடைய மங்கையருக்கு தன் கணவனே சஞ்சிவையாகும்.